வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. சர்க்கம் இருபத்தி நான்கு. கௌசல்யைக்கு ஆறுதல் கூறுவது. அவன் தந்தையின் கட்டளையை நிறைவேற்றுவதில் மிகவும் உறுதியாக இருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்ட கௌசல்யை கண்களில் பொங்கிய கண்ணீரை அடக்கி கொண்டு தர்மாத்மாவான ராமனிடம் இவ்வாறு கூறினாள். இதுவரை துக்கம் என்பதையே அறியாதவன் தர்மாத்மா, எல்லா பிராணிகளிடமும் அன்பாக பேசுகிறவன், எனக்கும் தசரதருக்கும் மகனாக பிறந்தவன். அவன் எப்படி உஞ்ச விருத்தியினால் வாழ்க்கை நடத்துவான்? நெற்களத்தில் சிதறி கிடக்கும் நெல்மணிகளை பொறுக்கிச் சேர்த்து அதை பக்குவம் செய்து உணவாக கொள்ளும் வாழ்க்கை நெறி. எவனுடைய பணியாளர்களும் அவர்களை காட்டிலும் கீழ்ப்பட்ட நிலையில் உள்ள ஏவலாளரும் கூட அறுசுவை உண்டி உண்கிறார்களே. அப்படி இருக்க ஸ்ரீராமன் பழம் கிழங்குகளை புஜித்து கொண்டு புஷித்து கொண்டு எவ்வாறு வாழ முடியும்? நற்குணங்கள் உள்ளவன், மன்னரின் பேரன்புக்கு உரியவன், ரகுவம்ச திலகமான ராமன் நாடு கடத்தப்படுகிறான் என்றால் யார்தான் நம்புவார்கள்? யாருக்குத்தான் பயம் ஏற்படாது? உலகில் எல்லோருக்கும் பிரியமானவனே, நீயே காட்டிற்கு போகிறாய். நிச்சயமாக எல்லோரையும் ஆட்டி படைக்கும் விதி என்பது மிகவும் பலம் வாய்ந்ததுதான். உன் வரவை எதிர்பார்த்து கவலைப்படுவதால் உடல் மெலிந்து மனம் தளர்ந்து போயிருக்கும் என்னை உன்னை விட்டு பிரிவதால் உண்டாகும் சோகம் என்ற பெரு நெருப்பு கோடை காலத்தில் காட்டில் காய்ந்து கிடக்கும் மரம் செடி கொடிகளை காட்டு தீ எரிப்பதைப் போல என்னை எரிக்கிறது. இந்த நெருப்பின் இருப்பிடம் என் சரீரம். உன்னை எண்ணி எண்ணி ஏற்படும் துக்கமே சமித்துகள். அழும்போது கண்களிலிருந்து பொழியும் கண்ணீர் துளிகளே ஆகுதிகள். உன்னை பற்றிய கவலையால் விடப்படும் உஷ்ணமான நீண்ட பெருமூச்சுக்களே அக்னியிலிருந்து கிளம்பும் புகை. வெளியே ஓடிப்போகின்ற தான் ஈன்ற குட்டியை எந்த பா தாய்ப்பசுவாவது பின்தொடராமல் இருக்க முடியுமா? மகனே, நீ எங்கே செல்கிறாயோ அவ்விடத்திற்கு நான் உன்னை பின்தொடர்ந்து வருவேன். இவ்வாறு அன்னையால் மொழியப்பட்ட உரையை கேட்டு மாவீரனான ராமன் மிகவும் துக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் அன்னையிடம் பின்வருமாறு கூறினார். மன்னர் கைகேயினால் நம்பிக்கை துரோகம் செய்யப்பட்டிருக்கிறார். நானோ காட்டிற்கு போய்க் கொண்டிருக்கிறேன். உங்களாலும் அவர் கைவிடப்பட்டார் என்றால் அவர் உயிரோடு இருக்க மாட்டார். கொண்ட கணவரை துறப்பது என்பது பெண்களின் மிக குரூரமான செயல்.
இது மிகவும் இகழத்தக்கது. கொண்ட கணவரை துறப்பது, அதாவது கைவிட கைவிடுவது என்பது பெண்களின் மிக குரூரமான செயல். இது மிகவும் இகழத்தக்கது. ஆகவே தங்களால் ஒருபோதும் மனத்தால் கூட சிந்திக்கத்தகாதது. உலகாளும் மன்னர் என் தந்தை காகுத்த வம்ச திலகம். அவரது உயிர் இருக்கும் வரையில் அவருக்கு பணிவிடை செய்யுங்கள். இதுதான் பண்டை காலத்திலிருந்து கடைபிடிக்கப்படும் அறநெறி. இவ்வாறு ராமன் சொன்னவுடன் எல்லா நடப்புகளிலும் நல்லதையே நோக்கும் கௌசல்யை தன் மனத்தை தேற்றிக்கொண்டு அனாயசமாகவே அரிய செயல்களை செய்யும் ராமனிடம் அப்படியே ஆகட்டும் என்றார். அறநெறியாளர்களில் முதன்மையானவரான ராமன் இந்த வார்த்தைகளை கேட்டதும் மிகவும் மனவேதனையில் உழன்று கொண்டிருக்கும் தாயாரை பார்த்து மீண்டும் இவ்வாறு கூறினார். என் தந்தையார் இந்நாட்டு மன்னர், நம்மை போஷிப்பவர், நல் உபதேசம் செய்யும் ஆச்சாரியார், உத்தமர், எல்லோருக்கும் தலைவர், முழு அதிகாரம் உடையவர். அவருடைய கட்டளை எதுவானாலும் என்னாலும் தங்களாலும் செய்யப்பட வேண்டும். சிறுபொழுதேயான பதினான்கு ஆண்டுகள் காட்டில் சுற்றி திரிந்துவிட்டு திரும்பி வந்து தந்தையின் ஆணையை நிறைவேற்றி விட்டதால் மிக்க மகிழ்ச்சியுடன் தங்கள் சொற்படி நடப்பேன். ராமன் இவ்வாறு சொன்னதும் கண்ணீர் நிறைந்த கண்களுடனும் புத்திர வாஞ்சையுடைய கௌசல்யை மிகவும் துயரத்தில் ஆழ்ந்து அன்பு மகனை பார்த்து கூறினார். காகுத்தனே, தந்தையின் கட்டளைப்படி காட்டிற்கு போவது என்று நீ முடிவு செய்து விட்டாயே ஆனால் வனத்தில் வாழும் ஒரு பெண்மானைப் போல என்னையும் அழைத்துச் செல்வாய். இங்கே சக்களத்திகளுடன் வசிப்பதை நான் விரும்பவில்லை. இவ்வாறு அழுது கொண்டே சொல்லிய அவரை பார்த்து தானும் அழுது கொண்டே ராமன் கூறினார். பெண்கள் உயிரோடு இருக்கும் வரையில் கணவர்தான் அவர்களுடைய தெய்வம். பெண்கள் உயிரோடு இருக்கும் வரையில் கணவர்தான் அவர்களுடைய தெய்வம், இறையாண்மையுடைய தலைவர். இப்போது தங்களுக்கும் எனக்கும் மன்னர் மன்னர்தான் சர்வாதிகாரமுடைய தலைவர். புத்திமானும் உலகத் தலைவருமான மன்னரால் நாம் கைவிடப்பட்டவர்கள் அல்லர். அத்துடன் எனக்கு பதிலாக ஆட்சியை ஏற்கப் போகும் பரதனும் தர்மத்தையே உயிராக கொண்டவன், எல்லா பிராணிகளிடமும் பிரியமாக பேசுபவன். எப்போதும் அறநெறியில் செல்லும் அவன் தங்கள் மனம் கோணாது நடந்து கொள்வான். நான் வெளியே புறப்பட்டு சென்றதும் புத்திரனின் பிரிவினால் அதிகமான சோகம் மன்னருக்கு ஏற்படாதபடி கவனமாக கவனித்துக் கொள்ளுங்கள். மிகவும் சகிக்க முடியாத இந்த சோகம் வயோதிகரான மன்னரை அழிக்காதிருக்க வேண்டும். அவ்வாறாக எப்போதும் மன உறுதியுடன் அனுகூலமான முறையில் பணிவிடை செய்யுங்கள். விரத உபவாசங்களை முறையாக அனுஷ்டித்து கொண்டிருக்கும் ஒரு உத்தம நாரிமணி கணவருக்கு இசைவாக நடக்கவில்லை என்றால் அவள் நத்தவம் புரிந்தாலும் பாவிகள் போய்ச் சேரும்.
இடத்தையே அடைவாள். வேறு எந்த தெய்வத்தையும் வணங்காத, தேவ பூஜை செய்யாத பெண்மணி கணவருக்கு பணிவிடை செய்வதாலேயே உயர்ந்த புண்ணிய உலகங்களை பெறுகிறார். பெண்கள் கணவருக்கு இஷ்டம் அனுகூலமானவற்றில் ஈடுபட்டு எப்போதும் பணிவிடை செய்ய வேண்டும். இந்த தர்மம்தான் பண்டைய காலத்திலிருந்து உலக வழக்கமாக இருந்து வருகிறது. வேதங்களிலும் ஸ்மிருதிகளிலும் பாராட்டப்பெற்றுள்ளது. அம்மா, தாங்கள் எப்போதும் செய்து வரும் அக்னி காரியங்களில் என் நல்வாழ்விற்காக வாசமிக்க மலர்களை தூவி தேவதைகளை வழிபடுங்கள். மறைமொழி மாந்தர்களையும் நல்ல முறையில் கௌரவியுங்கள். இவ்வாறாக கட்டுப்பாடுகளுடன் இருந்து உபவாச துல்லியமான உணவுகளை ஏற்று பர்த்தாவின் சேவையில் ஈடுபட்டவராக நான் திரும்பி வரும் காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்களாக. நான் திரும்பி வரும்போது தர்மத்தை தாங்குபவர்களில் முதன்மையானவரான அவர் உயிரை தாங்கிக் கொண்டிருந்தாரே என்றால் தாங்கள் விரும்பியவற்றையெல்லாம் அடைவீர்கள். ராமன் இவ்வாறு கூறியதும் கண்ணீரால் கலங்கிய கண்களுடன் செல்வ மகனை பிரிய வேண்டியிருக்கிறதே என்ற ஆழ்ந்த வேதனையுடன் கௌசல்யை பின்வருமாறு கூறினார். கண்மணி, காட்டிற்கு போவதில் உறுதியான முடிவு செய்துவிட்ட உன்னை தடுக்க முடியவில்லை என்னால். காலம் விதி என்பது யாராலும் வெல்ல முடியாதது. பேராற்றல் படைத்த மைந்தனே, கவலையில்லாமல் நீ செல்வாய். உனக்கு எப்போதும் நன்மையே உண்டாகட்டும். நீ மறுபடி திரும்பி வந்த பின்புதான் என் மனக்கஷ்டம் நீங்கும். நீ ஏற்றுக்கொண்ட காரியத்தை நல்ல முறையில் நிறைவேற்றிவிட்டு பெரும் பாக்கியத்துடன் திரும்பி வந்து தந்தையை கடனிலிருந்து விடுவித்த பின்னர்தான் நான் உண்மையான சுகத்தை அடைவேன். குழந்தாய், இவ்வுலகில் தெய்வத்தின் செயல்பாடுகள் அறிய ஒண்ணாதவை. பாரேன், நீ தாய் சொல்லை தட்டாதவன். ஆனால் இப்போது என் சொல்லை மீறச் செய்து காட்டிற்கு போகும்படி உன்னை கட்டாயப்படுத்துகிறது. பெரும் தோழனே, இப்போது நீ செல்வாய். நலமாக திரும்பி வந்து ஆறுதலான இனிய மனங்கவர் மொழிகளால் என்னை மகிழ்வுறச் செய்வாய். என் செல்வமே, ஜடாமுடியும் மரவுரியும் தரித்து கொண்டு காட்டிலிருந்து திரும்பி வரும் உன்னை பார்க்கும் அந்த காலம் இப்பொழுதே வந்துவிடக் கூடாதா? ஸ்ரீராமன் காட்டிற்கு போவதில் உறுதியாக இருப்பதை பார்த்து நல் இதயம் கொண்ட அவர் ஆசி மொழிகளை கூறினார். ஸ்வஸ்தியனம் நல்வாழ்த்து கூறி அனுப்பும் சடங்கு செய்வதில் விருப்பம் கொண்டார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் இருபத்தி நான்காவது சர்க்கம் முற்றிற்று. மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால் அனுதினமும் கேட்பதால் சகல நன்மையும் நலமும் உண்டாகும். மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தாபக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூர்ண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தனலாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம் அல்லது பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் சுபகாரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூனியம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயமுண்டாகும். யமபயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள் துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெரித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பர். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் கிடைக்கும். மனம் உருகி வேண்டுவதும் கிடைக்கும். அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேறு அளிக்கும் மோட்சம் கிட்டும்.
மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.